யூடியூப்ல பதிவிடுவேன். அதனால் கொஞ்சம் நாகரிகமான நறுக்கின்ற வார்த்தைகளை கொண்டு மட்டுமே பயன்படுத்துமாறு.
பேசுங்க. அதனால பேசுறவன் பேசதான் செய்வான், வேலை மயிரை பார்த்துட்டு போதான் சொல்லுவான்.
அப்படி அப்படி அப்படி
முடி என்பது நான் மயிர் என்பது தமிழ் சொல் தான். அதனால அது தவறான வார்த்தையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது.
சரியாக சொன்னார் மிஸ்டர் ஹக்கீம் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் கூட.
அது வென்று
ஏட்டா, சின்னத்துறையிலிருந்து இங்க வந்து கடற்கரையை தான் பார்க்கணுமாடா?
ஏ அங்க போய் ஹோட்டல் வச்சா
ஒரு ஹோட்டலு, அட்லீஸ்ட் ஒரு கையேந்தி பவனு, அங்கெல்லாம் கூட்டிட்டு போய் திங்க வச்சானா உனக்கு பெருமையா சேராதாடா? சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் காரங்க எல்லாரும் இப்படிதான்டா இருக்கீங்க.
முடி வாங்கலாம்னு வந்தா முடி கேவலமா இருக்கு. சரி பெல்ட் வாங்கலாம்னு பார்த்தா இன்னைக்கு 800 900 போட்டிருக்கேன். ஒரு லாய்க்கு
வாவ், இந்த வியூ எவ்வளவு அழகா இருக்குல்ல. திருச்செந்தூர் கடலை பார்க்கும்போது ஏதோ ஒண்ணு மனசுக்குள்ள தோணுது மாப்பிள்ள. இவ்வளவு நல்லா இருக்குல்ல பார்க்க இடம்.
நல்லாதான் இருக்கு.
வாவ், ஓ இங்க வாமிட் எடுக்கலடா, வாவ் அப்படின்னு சொன்னேன். ஆனா இது ஒரு ஆன்மீக தலம் இல்ல? ஏடா உடம்பு ஏதாவது கேள்வி கேட்டு என்னை எங்கேயாவது கூட்டிட்டு போய் நிறுத்தி வச்சிடாதடா. எனக்கிட்ட கல்யாணம் கூட அவ்வளோடா ஒருத்தர் பொண்ணு கொடுக்க மாட்டாருங்கடா.
இல்ல ஒரு டூரிஸ்டா உள்ள போலாம்.
செருப்பு தேடிப்பாங்க பரவாயில்லையா?
ஏன்?
யாரா நீ? ஆனா இந்த பகுதிகளை விட அந்த பகுதியில அதிகமான கூட்டங்கள் வந்து மக்கள் குளிக்கிறதெல்லாம் இல்ல. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விஜி சம்சுதீன். சும்மா வீட்டுக்கு வந்திருந்தோம், சும்மா ஊர்ல தானே இருக்கோம், அப்படியே கொஞ்சம் அப்படியே பைக் எடுத்துட்டு எங்கேயாச்சும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் போது என் ஃப்ரெண்டு ஊர்ல இருந்து வந்திருந்தாப்புல. ஸோ திருச்செந்தூருக்கு ஒரு சின்ன பர்ச்சேசிங் வேலையா வந்திருந்தோம். வேலையை முடிச்சுட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற திருச்செந்தூர் கடலை வந்துட்டு சுத்தி பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட வந்திருந்தோம். ரொம்ப அற்புதமாகவே இருக்கு கடல், ரொம்ப அழகா இருக்குது. எல்லாருமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியா வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த எருமை அங்கதான் நிக்கிறான். டேய் எருமை மூஞ்ச கட்டு. அவரே தான் ரொம்ப நல்லவர், குணால் மாதிரி இருப்பாரு, மாதிரி தான். ஓகே, ரொம்ப சூப்பரா இருக்கு. சரி, நாங்க பார்த்து ரசிச்ச அந்த கடலினுடைய அழகை நீங்களும் பார்த்து ரசிக்கணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு ஒரு வீடியோ இது. இப்போ வந்து உங்களுக்கு ஷம்சுதீன் பிளாக்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா நாங்க டெலிகாஸ்ட் பண்ண போறோம். ஸோ நீங்க கண்டிப்பா வந்துட்டு இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பொதுவா எத்தனையோ நாட்கள் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு வந்துட்டு ஊர் வந்துட்டு ஒரு நிதானமா இப்பதான் வந்துகிட்டு இருக்கு. அவ்வளோ பெரிய வெள்ளத்துல இருந்து இப்பதான் நாங்க வந்து படிப்படியா வந்து முன்னேறிக்கிட்டு இருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளம் வந்திருக்கு. அதாவது திருச்செந்தூர்ல தேங்கிய தண்ணி வந்து கடல்ல வந்து கலக்கப்பட்டது. எந்த அளவுக்கு பள்ளமா இருக்கு பாருங்க, அந்த அளவுக்கு தண்ணி ஆக்ரோஷமா வந்திருக்கு. இந்த நிலையில யாரையுமே வந்து பாத்தீங்கன்னா எங்க பக்தர்கள் எல்லாம் அந்த நேரத்துல பார்த்திருக்க முடியாது, டூரிஸ்ட் வந்திருக்க மாட்டாங்க. உண்மையிலேயே அவ்வளோ கஷ்டப்பட்டோம் ஒரு நேரத்துல. ஆனா இன்னைக்கு அத்தனை ஒரு வேதனைகளையும் கடந்து இன்னைக்கு வந்து இப்ப சந்தோஷமா வந்துட்டு மக்கள் அவங்களுடைய வேண்டுதலை வந்துட்டு நிறைவேற்றிட்டு வராங்க. அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்ப பாருங்க, கடலில் நீராடும் பக்தர்களுக்கு எச்சரிக்கை அப்படின்னு ஒரு போஸ்ட் ஒன்று வச்சிருக்காங்க. அதுல என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். பாறைகள் நிறைந்த பகுதி, கவனமாக நீராடவும். ஆண்கள் பெண்கள் நாகரிகமான உடை அணிந்து நீராடவும். குழந்தைகள் மற்றும் முதியோர்களை தனியாக கடலில் நீராட அனுமதிக்காதீர்கள். கடலின் ஆழமான பகுதிக்கு சென்று நீராடுவதை தவிர்க்கவும். கடலில் நீராடும் பெண்களுக்கு இடையூறு இன்றி நீராடவும். இரவில் நீராடும் பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. தங்களின் பாதுகாத்துக் கொள்ளவும் கோயில் நிர்வாகம். ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே இது ரொம்ப முக்கியம். அதுல இந்த லைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆண்கள் பெண்கள் நாகரிகமான உடை அணிந்து நீராடவும், அதுக்கப்புறம் பெண்களுக்கு இடையூறு இன்றி வந்து நீராடவும்னு சொல்லியிருக்காங்க. கடலில் நீராடும் பொழுது பெண்களுக்கு இடையூறு இன்றி நீராடவும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு வரி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு எல்லாரையுமே வந்து சந்திச்சிருக்கோம். ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். வாங்க மக்களே, அடுத்தது எல்லா வீடியோக்கள்லையுமே உங்களுக்காக நிறைய சுற்றுலா தலங்களுக்கு சென்று அதையும் பதிவிடலாம் அப்படின்னு இருக்கும். ஸோ அது நம்மளுடைய பிளாக்ல வந்துட்டு வெளியிடுவோம். மச்சான் அப்படியே மூஞ்ச கொஞ்சம் காட்டிடுறா, ஹாய் சொல்லி முடிச்சிடலாம். ஓகே,
நீ நீராடுதல் பண்றதையா?
வா வா வா.
சரி நட, நான் தானே எடுக்கணும்.
ஏய், எங்க எடுத்தா அப்படியே
கவர்ச்சி ஏரி, இங்க ஒரு கவர்ச்சி ஏரி அவரோட ஸ்ட்ரக்சரே காட்ட போறாப்ல.
நீ அப்படியே எடு, உன் கூட நான் வரேன். என்னன்னா உன்னை நம்பி நான் வந்து ஸ்கிரீன் பக்கத்துல வர விரும்பல. மாட்டை கொஞ்சம் எடு, நல்லா இருக்குல்ல?
அவன் மூக்கு சளி இருக்கு பாவம்.
லோன் மாடோ
ஆமா,
காதுல மாட்டு.
லோன் மாடு தான்
லோன் முடியும் போது காலத்துல இருந்து கலத்தி விட்டுருவாங்களோ?
கழட்டிடுவாங்க. ஆமா, ஏதாவது லோனுக்குன்னு கேட்டலன்னா வண்டியில ஏத்திடுவாங்க.
அத்தி
சீரியஸ்லி.
இதெல்லாம் கூட பண்ணுவாங்க.
ஆமா, இந்த மாட்டை நம்ம கை மாத்தவும் முடியாது. ஏன்னா காலை டேக் இருக்கு பத்தியா, லோன்ல இருக்குங்கிற அடையாளத்துக்கு.
பாடுறா பள்ளத்தை பாரு, பள்ளத்தை எடு. ஏய், ஓ அப்பா, இந்த அளவுக்கு
இப்ப நம்மளும் சறுக்கலாம். சம்சே சம்சுதீன் இப்படி இங்க இங்க சம்சோ இப்படி.
மழை தண்ணிலாம் சேர்ந்து கடலுடைய தண்ணியோடைய கலரே மாறிடுச்சு.
ஸ்கூல் லாஸ்டா பாத்தீங்கன்னா ப்ளூ கலர்ல தெரியுதா? அதுதான் நல்ல தண்ணி. என்னடா பண்றான் கேவலமா என்ன பண்றா குனிஞ்சுக்கிட்டு? சம்சு யோகா பண்றானா என்ன? சம்சே ஒரு பிஜிஎம் உயிரின் உயிரே உயிரின் உயிரே அது கோடி வா.
இந்த வீடியோவை நான் போட்டா சூர்யா ரசிகர் எல்லாம் ஒன்னா சேர்ந்து என்ன செருப்பால் அடிப்பாங்க. அதனால இதை இமிடியட்லியா கட் பண்ணலாம். ஓகே, அப்படியே எடுத்துடலாம். சூப்பரா விளையாடுறாங்க. ரொம்ப ஒரு நாள் ஆச்சு இல்ல கடலை பார்த்துல. நான் உனக்கு தெரியாதுல்ல, இங்க ரொம்ப வெள்ளமா இருந்தது.
கால் பண்ண பீச்சுக்கு சிக்கலுக்காக நீ போகல, அங்க இருக்க கூட்டத்தை நீ வீடு எடுத்து போடல.
அறிவு கட்டவனே, நான் சொன்ன காயல்பட்டது இல்ல, திருச்செந்தூர். எத்தனை வருஷம் ஆச்சு நம்ம ரெண்டு பேரும் வந்து?
அது தெளிவா சொல்லு, திருச்செந்தூர் பீச்.
ஓகே, எத்தனை நாள் ஆச்சு?
எனக்கே ஞாபகம் இல்லை. நான் ஸ்கூல் படிக்கும் போதோ காலேஜ் லீவ்லயோ பார்த்தேன் வந்த ஞாபகம்.
எதுக்கு வந்திருந்தோம்?
இதே மாதிரி ஏதோ கல்லுல நின்று வேடிக்கை பார்த்துட்டு கிளம்பிட்டோம்டா.
ஆமால,
உனக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, எனக்கு ஞாபகம் இருக்கு.
அழகா இருக்கு பாக்க.
அங்கதான் வந்தோம். ஏதோ ஒரு கல் தெரியுதா நடுவுல,
ஆ ஆ ஆ
அந்த ஸ்டேஜில் நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு கரையில நின்றுட்டு அப்படி திரும்பி போயிட்டோம். சரி, இப்போ நம்ம எங்க போறோம் தெரியுமா? புளிக்க சர்பத்து சாப்பிட்டுட்டு, சர்பத்து பஸ் ஸ்டாண்ட்ல புளிக்க சாப்பிட்டுட்டு
குலுக்கி அது எங்க இருக்கு? சரி ஓகே, கிளம்பலாமா? பீச் இதுதான். புட்றா புட்றா, கீழே விழுந்துரும் புட்றா. பில்டிங் தாண்டா ஸ்ட்ராங்கு, பிளேஸ் போட்ட வீக்கடா. இதுதான் பீச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்படிதான் கேவலமா வந்துட்டு விளாக் போடுறவெல்லாம் சொல்லிட்டு அலைகிறானுங்க. அதனால நாங்களும் சொல்றோம், இதுதான் பீச்சு, பாத்துக்குங்க. நிறைய பேர் குளிக்கிறாங்க.
தண்ணி அதை நினைஞ்சா உடம்பு ஈரமாயிரும். சொல்லு.
அப்படின்னு சொல்லலாம், இப்படியும் சொல்லலாம். நல்லா இருக்கு. கடற்கரையில நின்று மீன் பிடிச்ச அனுபவம் யாருக்காச்சும் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
ஏன்னா அது எங்களுக்குமே கிடையாது.
ஏன்னா நானுமே இது வரைக்கும் குடிச்சது கிடையாது. நிறைய பேர் பிடிக்கிறாங்க, அவங்களுக்குலாம் மாட்டிருக்கான்னு தெரியல. மாட்டவன்லாம் கொஞ்சம் கமெண்ட் செக்ஷன்ல மாட்டினீங்கன்னா நல்லா இருக்கும். பக்தர்கள் வந்துட்டு இப்போ வந்துகிட்டு இருக்காங்க இல்லையா, ஏதோ ஃபெஸ்டிவல் போயிட்டு இருக்கு. அதனால ஆ
ஃபெஸ்டிவல் இல்ல, மாலை போட்டிருக்காங்க நிறைய பேர். அதனால முருகன் கோயிலுக்கு வருவாங்க, வந்துட்டு மலை ஏறுவாங்க.
ம்
மாலை போட்டு எல்லாருமே முருகன் மலை நிறைய பேர் மாலை போட்டிருக்காங்க. அவங்க எல்லாரும் இந்த டிசம்பருக்குள்ள திருச்செந்தூர் கோயில் இங்க வந்து தனுஷத்தை முடிச்சுட்டு அங்கேருந்து மலை மேலே ஏற ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாம் அதுக்கு தான் வந்திருக்கு. தலை முழுகுது இல்ல, எல்லாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் மலையில ஏறி அங்க போய் காத்திடுவாங்க. இப்ப அடுத்த ஸ்டாப் நேரா பழனி தான்.
ஓகே நேயர்களே, அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சேர்றேன். இப்போ விடை பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.